பாமக நிறுவனர் ராமதாஸை மீண்டும் அவரது இல்லத்தில் சந்தித்திருக்கிறார் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி.சண்முகம். கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் குணாநிதி இணைகிறார். குணாநிதி, விவரங்கள்.
வணக்கம் நந்தா. அதாவது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய இல்லத்தில் தற்போது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் சி.வி.சண்முகம் அவரை சந்தித்து பேசி வருகிறார். அதாவது அதிமுக கூட்டணியில் பாமகவை இணைக்கும் முயற்சியாக இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு இதே போன்று மருத்துவர் ராமதாஸ் அவர்களை சி.வி.சண்முகம் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. தற்போது இரண்டாவது முறையாக இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது நந்தா. அதாவது அதிமுக கூட்டணியில் பாமகவை இணைக்கும் முயற்சியாக இரண்டாவது முறையாக தற்போது மருத்துவர் ராமதாஸ் அவர்களை வந்து சி.வி.சண்முகம் சந்தித்து பேசி வருகிறார். தொடர்ந்து அடுத்த கட்ட தலைவர்கள் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை சந்தித்து பேசலாம் என்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது நந்தா.
நன்றி குணாநிதி, விரிவான விவரங்களுக்கு.